எல்லாம் வல்ல ஸ்ரீ ஸ்வர்ண பைரவி அம்பிகா சமேத சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயம். இந்த ஆலயம் அமர்ந்திருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் ஐயாவாடியில் அருகில் உள்ள செம்பியவரம்பல் ஊரில் இந்த சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயமானது இருக்கிறது. இங்கே ஸ்வர்ணாகர்ஷண பைரவரானது மற்ற கோவில்களிலேயே பைரவ பெருமான் தரிசனம் பண்ணால் தனியாக மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே மட்டும்தான் பைரவர் கல்யாண கோலத்திலே காட்சியளிக்கிறார். தனது இடது துறையிலே இங்கே பைரவ பெருமான் அம்பாளை அமர்த்திண்டு அம்பாளுடைய வலது கையானது பைரவருடைய வலது தோள்பட்டையிலே அமர்ந்து ஆலிங்கரமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்யாண கோலத்திலே சுவாமி பைரவரும் அம்பாள் வந்து இந்த ஆலயத்திலே அருள் பாலிக்கிறார். மற்றவர் எந்த கோவில்களில் போய் பார்த்தீங்கன்னாலுமே சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பைரவராக இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட பைரவர் ஸ்தலமாக இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் எங்கே போய் தரிசனம் பண்ணாலுமே அங்கெல்லாம் பைரவர் வந்து உக்கிரமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கோபத்தோட மட்டும்தான் தரிசிக்க முடியும். இந்த ஆலயத்திலே மட்டும்தான் சுவாமி எம்பெருமான் சொர்ணாகர்ஷண பைரவர் சிரித்த முகத்துடைய சாநித்திய மூர்த்தியாக சுவாமி பைரவரும் அம்பாலும் வந்து இந்த ஆலயத்திலே அமர்ந்திருக்கார். அதுதான் இந்த கோவிலோட விசேஷமானது. இங்கே பைரவருக்கு அபிஷேகம் கிடையாது, அபிஷேகம் இல்லாத திருவுருவம். இங்கே பைரவர் ஸ்வயம்பு மூர்த்தியாக இந்த ஆலயத்திலே வரக்கூடிய பக்தர்களுக்கு அமர்ந்து அருள் பாலிக்கிறார். அஷ்டமி அன்று இங்கே பைரவருக்கு புனுகு, சாம்பிராணி தைலம், அரகஜா, ஜவ்வாத் இது நான்கு மட்டும்தான் இந்த ஆலயத்திலே இங்கே பைரவருக்கு சாத்தப்படும். இந்த பைரவரை சுத்தி கீழே பார்த்தீங்கன்னா 8 திக்கிலும் 8 பைரவர் தரிசிக்கலாம். ஒரு ஒரு பைரவரும் ஒரு ஒரு பிரார்த்தனை வேண்டுதலுக்கு வந்து அதிபதியா இருக்கார் அந்த ஆலயத்திலே. அதிலே முதலாவதாக அந்த பைரவர் பெயர் அசிதாங்க பைரவர், அவர் கல்விக்கு அதிபதியா இருக்கார். அதுமாதிரி ஒரு ஒரு பைரவரும் ஒரு ஒரு வேண்டுதலுக்கு அதிபதியா இருந்து இந்த கோவிலில் அருள் பாலிக்கிறார் வரக்கூடிய பக்தர்களுக்கு. இங்கே பைரவர் பெருமான் பேரு ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு வந்து பெயர். பொதுவாக ஸ்வர்ணம் என்றால் தங்கம், ஆகர்ஷணம் என்றால் உள்வாங்கி கொடுக்குதல் அப்படின்னு வந்து பெயர். தனதானியம் என்றால் காசு பணங்கள். இங்கே பைரவ பெருமான் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஸ்வர்ணம் சொல்லக்கூடிய தங்க ரூபமாகவும் தனதானியம் சொல்லக்கூடிய காசு பணங்கள் ரூபமாகவும் இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பைரவ பெருமான் அனுகிரகம் செய்து அருள் பாலிக்கிறார். இங்கே பைரவருக்கு மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை 2 அஷ்டமி நன்னாளில் இங்கே பைரவருக்கு சிறப்பு தனாகர்ஷண யாகமானது நடைபெறும். அந்த யாகத்திற்கு இங்கே பைரவருக்கு ரொம்ப பிடித்தமான தானியங்கள் கருப்பு மிளகு, நாட்டு சர்க்கரை, முந்திரி, இது மூன்றால தான் இங்கே பைரவருக்கு அஷ்டமி அன்று யாகங்கள் பூஜைகள் நடைபெறும். அந்த மூன்றும் வாங்கி கொடுத்து என்னென்ன மனதில் உங்களுக்கு பிரார்த்தனைகள் வேண்டுதல் இருக்கோ வேண்டுதல் கொடுத்தீங்கன்னா அந்த மிளகானது யாகத்துள்ளே செலுத்தும் போது அந்த மிளகானது வெடிக்கும் போது வேண்டிட்டு கொடுத்த காரியங்கள் உங்களுடைய பக்தர்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் பைரவ பெருமான் அன்னையோட வந்து நீக்கிறதா ஐதீகம்.